ஒரு பத்து வயசு பையன் ஒரு விபத்துல அவனோட இடது கையை முழுசா இழந்துட்டான். அவனுக்கு ஜூடோ கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. ஒரு பெரிய மாஸ்டர் கிட்ட போய் சேர்றான். அந்த மாஸ்டர் அவனுக்கு ஒரே ஒரு மூவ், அதாவது ஒரே ஒரு தற்காப்பு முறையை மட்டும் தான் சொல்லி கொடுத்தாரு. ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. மற்றவங்க எல்லாம் விதவிதமா வித்தைகளை கத்துக்கிட்டு இருக்கும்போது இவன் மட்டும் அந்த ஒரே ஒரு மூவை மட்டும் தான் திரும்ப திரும்ப செஞ்சான். அந்த பையன் கேட்டான், மாஸ்டர் எனக்கு ஒரு கை தான் இல்லை, ஆனால் நீங்கள் ஏன் எனக்கு ஒரே ஒரு வித்தையை மட்டும் சொல்லி கொடுக்குறீங்க? மாஸ்டர் சொன்னார், இது ஒன்று போதும், இதை மட்டும் விடாமல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பெரிய போட்டி ஒன்று வருது. அந்த பையன் கலந்துக்கிறான். எல்லாரும் அவனோட கையை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் முதல் சுற்று, இரண்டாவது சுற்றுன்னு எல்லாத்துலேயும் இவன் அந்த ஒரே ஒரு மூவை வச்சு எல்லாரையும் வீழ்த்துறான். இறுதி போட்டி வருது. அவனுக்கு எதிராக ஒரு பெரிய ஜாம்பவான் நிற்கிறான். அந்த பையன் அதே டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். எதிராளி நிலை தடுமாறி விழுறான். பையன் சாம்பியன் ஆகிறான். வீட்டுக்கு வரும்போது அந்த பையன் மாஸ்டர் கிட்ட கேட்டான், எப்படி மாஸ்டர் இது சாத்தியம்? ஒரே ஒரு மூவை வச்சு நான் எப்படி ஜெயித்தேன் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, நீ கற்றுக்கிட்ட அந்த வித்தை தான் ஜூடோவிலேயே ரொம்ப கஷ்டமான வித்தை. அதை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் தடுக்க முடியாது. ரெண்டாவது காரணம் தான் ரொம்ப முக்கியம். அந்த வித்தையிலேருந்து ஒருத்தன் தப்பிக்கணும்னா அவன் உன்னோட இடது கையை பிடிச்சு தான் இழுக்கணும். ஆனால் உன்கிட்ட தான் இடது கையே இல்லையேப்பா. உன்னோட மிகப்பெரிய பலவீனம்தான் இந்த போட்டியில் உன்னோட மிகப்பெரிய பலமாக மாறிச்சு அப்படின்னு சொன்னார்.